ட்ரிப்புகள் செல்லுகின்ற பொழுது எங்களோட வாலிபர்கள் என்ன செய்கிறார்கள்? பாட்டுகளையும் படங்களையும் மியூசிக்குகளையும், சுபஹானல்லாஹ், அவங்களுக்கு அந்த ட்ரிப்ல ஒரு பாட்டு இல்லைண்டா ஏதோ கேட்கிறாங்க, என்ன மையத்தூட்டுக்கா நீங்க போறீங்கன்னு கேட்கக்கூடிய அளவுக்கு வந்துட்டாங்க. பாவமான மியூசிக்கோடு பிரயாணம் செல்லுகிறோம். அந்த மியூசிக்கை கேட்டு கேட்டு அந்த பிரயாணத்துல போகின்ற பொழுது திடீர்னு ஒரு ஆக்சிடென்ட் வந்துட்டு, திடீர்னு ஒரு ஆபத்து வந்துட்டு, திடீர்னு அவர் மௌத்தாகினா மியூசிக்கை கேட்டவனாக அவர் மௌத்தாகிறாரு. மியூசிக் என்பது, இசை என்பது உள்ளத்தில அது முனாஃபிக் தனத்தை வளர்க்கும் என்பதாக சொன்னாங்க, நயவஞ்சகத்தனத்தை வளர்க்கும் என்பதாக சொன்னார்கள். சுபஹானல்லாஹ். குர்ஆன் அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், வமினன் நாசி மை யஷ்தரி லஹுவல் ஹதீஸ். அல்லாஹ் சொல்லுகிறான், மனிதர்கள் சிலர்கள் இருக்கிறாங்களே, அவங்க இந்த பாவமான சில காரியங்களை சல்லி கொடுத்து பணம் கொடுத்து வாங்குறாங்க, விலைக்கு வாங்கி கொண்டிருக்கிறாங்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ரயீசுல் முஃபஸ்ஸிரீன் இப்னு அப்பாஸ், தஃப்சீருடைய உலமாக்கள்ல சிறந்தவர்கள், தலை சிறந்து விளங்கக்கூடியவர்கள் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க. அவங்க சொல்றாங்க, லஹ்வல் ஹதீஸ் என்று சொன்னால் மியூசிக், பாட்டு, இவைகளை சில மனிதர்கள் விலை கொடுத்து வாங்குறாங்க. சுபஹானல்லாஹ். இன்றைக்கு நாங்க பார்க்கிறோம், இன்றைக்கும் எத்தனையோ சகோதரர்கள் நாளைக்கு நாளை என்ற நாளெல்லாம் எல்லா கடையும் வீடியோ கடைகள் பூட்டப்பட்டிருக்கும். அதனால முற்கூட்டியே சில சீடிகளையும் சில போன்கள்ல சில பாட்டுகளை மியூசிக்களை ஏற்றி வைத்திருப்பாங்க, சல்லி கொடுத்து ஏற்றுறாங்க. அன்றைய காலத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறங்கிய குர்ஆனுடைய ஆயத் இன்றைய காலத்துல எல்லா நிலைமையிலையும் அது பொருந்துகிறது. இன்றைக்கு அல்லாஹ் தஆலா இன்றைக்கு இறக்குற மாதிரி இருக்குது. வமினன் நாசி மை யஷ்தரி லஹ்வல் ஹதீஸ். மனிதர்கள்ல சிலர்கள் என்ன செய்கிறார்கள் என்று தெரியுமா? மியூசிக்குகளையும் இசைகளையும் பாட்டுகளையும் சல்லி கொடுத்து வாங்குறாங்க, போனுக்கு ஏத்துறாங்க, லேப்டாப்ல ஏத்துறாங்க, அவருடைய மெமரிகள்ல, போன் மெமரிகள்ல ஏற்றி கொண்டிருக்கிறாங்க. சீடிகளை வாங்கி கொண்டு அவங்க வாகனத்துல போட்டு அதை கேட்டு கொண்டு போறாங்க. தன்னையும் பாவம் செய்ய வைத்து தானும் பாவம் செய்து பிறரையும் அந்த பாவத்தை கேட்கிறதுக்கு, அதுல இன்பம் கொள்றதுக்கு இவர் ஆளாக்கி வைக்கிறார். சுபஹானல்லாஹ். அன்புக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, அல்லாஹ் தஆலா அடுத்ததாக சொல்றான், லியுதில்ல அன் சபீலில்லாஹி பிகைரி பிகைரி இல்ம், அவர்களுக்கு அறிவு இல்லாம மனிதர்களை அல்லாஹ்வுடைய பாதையை விட்டும் அவர்கள் வழிகெடுக்கிறதுக்காக இந்த செயல்களை செய்கிறார்கள். வயத்தஹிதுஹா ஹுசுவா, அந்த அல்லாஹ்வுடைய பாதையை, மார்க்கத்தை, தீனை அவர்கள் விளையாட்டாக, கேலியாக எடுத்துக் கொள்ளுகிறார்கள். சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுகிறான் என்னவென்று தெரியுமா? உலாஇக லஹும் அஸாபும் முஹீன், இவர்களுக்கு தான் இழிவு தரக்கூடிய வேதனை இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லுகிறான். யாரெல்லாம் சகோதரர்களே, அன்பார்ந்த வாலிபர்களே, இப்படியான மியூசிக்கான விடயங்கள், பாட்டுகளை யாரெல்லாம் பிரயாணங்களுடைய விடயத்தில் இருக்கையிலும் வேற சந்தர்ப்பத்தில் இருக்கையிலும் இவைகளை கேட்டுக் கொண்டிருக்கிறார்களோ இவர்களுக்கு பயங்கரமான இழிவு தருகின்ற வேதனை இருக்கிறது என்று அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான். இன்றைக்கு எங்கட பெற்றோர்களுக்கு ஏண்ட பிள்ளை பாட்டு படிக்கிறது, மியூசிக் அடிக்கிறது, சுபஹானல்லாஹ், சந்தோஷமாக பெருமையாக பேசுறாங்க. பெற்றோர்களுக்கு அது கவலை இல்லை. ஏண்ட மகன் ஹேண்ட் ஃப்ரீ அடிச்சு அவன் பாட்டை கேட்டுக் கொண்டிருக்கிறானே, மியூசிக்கை கேட்டுக் கொண்டிருக்கிறானே, இரவுல எல்லாம் கேட்கிறானே, பிரயாணம் போனாலும் அதை போன் எடுத்து மியூசிக் கேட்டுக் கொண்டிருக்கிறான், படிச்சு கொண்டிருக்கிறான், பாட்டு படிச்சு கொண்டிருக்கிறான், ட்ரிப் போனாலும் இப்படி இருக்கிறானே, இவனை பெரிய நிலைமையில இவனை பார்த்து இன்றைக்கு அம்மா அப்பா சந்தோஷப்படுறாங்க. சந்தோஷப்பட வேண்டிய விஷயம் அல்ல, ரத்த கண்ணீர் வடிக்கக்கூடிய விஷயம் சகோதரர்களே. குர்ஆன் ஓதப்படுகின்ற நாவினால், குர்ஆன் கேட்கப்படுகின்ற காதினால், ஜிக்ர்களை செய்யக்கூடிய நாவினால் பாட்டுகளும் மோசமான இசைகளும்.